ஏத்துக்கிறேன்.
மச்சான் மச்சான் எப்பதான் வருவீங்க உள்ளம் அந்த ஒரு நொடிக்காக.
என் மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகுதில உண்மையில தான் நேசம் மச்சேனே.
ஏ மச்சான் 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 மச்சான், நான் பூ முடிச்சேன், பொட்டு வச்சேன், உங்களுக்காக தான். நான் பிடிச்ச காத்து வரதுக்காக தான். எப்பதான் வருவீங்க உள்ளம்.
என் மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகுதில உண்மையில தான் நேசம் மச்சேனே.
நான் தூக்கினானதையா என்ன நினைச்சு நான் நினைச்சு மஞ்சள குளிச்சு மஞ்சள் வாழறேன்.
வருவீரோ உள்ளாம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது. என் மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகுதில உண்மையில தான்.
வான்மொழி, நான் உன்னை மனைவி ஏத்துக்கிறேன்.
அத்தா ஆமாங்க,
ஆனால் இப்பொழுது கிடையாது. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, கண்ணீருக்கே கலை மனையேறப்படான்னு சொல்லுவாங்க.
அப்படியேங்க.
அதனால என் தங்கச்சி ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்ச பிறகு தான் உனக்கு எனக்கு கல்யாணம். அது வரையில் நான் உன்னுடைய காதலன், நீ என்னுடைய காதலி, அப்படிதான் வாழணும். புரியுதா? பக்கத்துல இருக்கிறது உங்க ஊருக்கு சொல்லிட்டு இப்படி பண்ற நீ.
ஏங்க பக்கம் ஊருக்கு அது மாதிரி நான் சொல்லவே இல்லைங்க, அது மாதிரி பண்ண மாட்டேங்க. வாங்க போலாம்.
நான் எங்க போறாங்க?
என்ன எச்சிலை
என்ன மாமா?
எப்பதான் புறப்பாடு உத்தமனை பார்.
பார்,
ஆடி நகரம் உப்பு சட்டி வரோடு ஏறி வாங்கிட்டு வர. ஆமா,
இவ்வளவுதானே எழுதி வாங்கிட்டு வர போங்க.
ஏய், கூந்தலில் பூச்சூடினேன்.
மாமா
கூந்தலில் பூசூடினேன், கோல விழி நாடினேன், அத்தனையும் மனசு துடிக்குது. ஓ துள்ளி வர நாணம் தடுக்குது தடுக்குது.
குழலோடு
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து சேலையாகி மூடவா.
உடலே உன் ஓவியம்.
வாடி போலாம்.
போ
ஏ வாங்க.
போ மாமா, நான் வரல.
ஐயோ வரல விட மாட்டேன்.
ஐயோ விடு.
என்ன எப்ப பார்த்தாலும் வர மாட்டேன்.
எப்ப பார்த்தாலும் வா போலாம் வா போலாம் வா போலாம் நீ கேட்டா.
செல்வா,
ஏய், இன்னைக்கு இந்த லாடவர கிராமத்துல எப்படியாவது உன்னை பார்க்கணும்னு ஒரே முடிவோடு இருக்க. ஏன்னு கேளு. இன்னைக்கு சா தண்ணியே சாப்பிட இருக்க.
இத பாரு மாமா, வா போலாம் வா போலாம்னு சொல்ற, நீ கொஞ்சம் கூட என் மேல பாசமா இல்ல.
உண்மையில பாசம் இல்லையா?
ஆ இந்த ரோட்ல நடந்து போக முடியல.
முன்னாடி சொல்ற. ஏன்
இத உக்காந்துக்கிறவங்க எல்லாம் என்னென்ன பேசுறாளுங்க தெரியுமா?
என்ன என்ன பேச போறாங்க?
அத வரா பாரு,
ஆ என்னடா ஒரு மணி நேரம் போட்டு வரா.
அவன் ஜென்மத்தை எடுத்துக்கிட்டு நாட்டுல வளர்த்துறா பாரு.
என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏய், இந்த லாட வரத்துல நடந்து போக முடியலடா.
என்ன ஏன் என்ன என்ன சொல்றாங்க?
அத வரா பாரு.
தேவடியா அது சொல்ல மாட்டாங்க.
ஏய், மானங்கட்ட பொண்ணு, மானங்கட்ட பொண்ணு, தாலி கட்டாதவே ஒரு நாட்டு இளவரசனா கூட ஆடி பாடி கும்மாளம் போடுறான்னு அவ ஒவ்வொன்னு சொல்றாடா.
செத்து போடுன்றேன். ஏன்டா யார் பேர் கூடாதுல்ல உன்னா?
மாமா எப்பயா கைத்துல தாலி கட்ட போறீங்க?
தாலியா கட்டினா போச்சு.
ஆ
கட்டினா போச்சு, நான் தான் கட்டணும் கொடு.
கட்டனா போச்சா மாமா?
ம்
சரி விடு, தாலி கட்டலாம் கூட பரவாயில்ல.
பரவாயில்ல,
ம் ம்
நான் நான் சொல்றதெல்லாம் செய்யறீங்களா?
நான் செய்து தானே செய்யறேன்.
நீ செய்யல நான் செய்யறேன்.
ஏய், நீ என்ன செய்ய போற?
நீ சொல்லத்தான் நான் தான் செய்யணும்.
நாடு நகரம் உப்பு தட்டி வரவோடு என் பேருக்கு மாத்தி எழுதுங்க.
ஐயோ, அது முடியாதுடா முடியாதுடா.
எழுதி கூட ஏன் ஏன் முடியாது?
முப்பாட்ட சொத்து ஆட்சி ஆளலாமே தவிர யாருக்கும் எழுதி விடக்கூடாது பாவி.
அப்படியா? தவிர அப்படியா?
எழுதி கொடுக்க மாட்டேன்
முடியாது
முடியாது முடியாது.
முடியாதா?
முடியாது.
போ, நீ எழுதி கொடுக்கலாம் போ, நான் எங்க அண்ணனாட போறேன்.
ஆ ஐயோ ஐயோ, ஏய் அவன் ஒன்னாட்ட போறாடா.
ஓ நான் நான் கேறேன் போயிட ஒன்னைய வச்சுக்க போறா, ஒன்ன தண்ணி ஊத்துவான்,
என்ன தொடப்பு கட்ட முறிச்சு போடா. ஏய், எங்க அண்ணன் வீட்டுக்கு போனா என்ன ராசாத்தி மாரி வச்சு பா காப்பாற்றுவாருடா.
நல்லா வச்சு போவான். போ ஏங்க அவன் போற விடு.
டேய் ஆ
அவன் ஒன்னால போனா நம்ம தண்ணி சைட போலாம். சாப்பாடு சாப்பாடுங்க நீ ஏன் தப்பா இருக்கீங்க?
இருக்குது பாரு, அறிவுக்கு தானே உனக்கு.
ஏங்க ஓ புரியலையா?
டே பையா, ரெண்டு நாளா குடிக்கலடா. டே நான் போகும்போதெல்லாம் எனக்கு சரக்கு ஊத்தியே கவுத்துடுறான்.
ஆ அப்படியா?
இன்னைக்கு சரக்கு சாப்பிடாத வந்திருக்கேன், தெளிவா இருக்கிறேன்.
ஆ சரி சரி,
ஏய் எப்படியாவது வந்து என்னை ஏற்பாடு பண்ற.
என்னடா பேசிட்டு இருக்க போண்டா?
நீ கவலையே படாத.
என்னப்பா?
நான் உனக்கு இன்னைக்கு நான் கூடி வைக்கிறேன். நிஜமா?
டேய் இவ்வளவு நாள் சம்பளம் கொடுத்ததுல நீ தானே நீ உருப்படியா வேலை செய்ய போற.
ஆ மூணு மாசமான வேலை தான் செய்கிறேன்.
நீ மட்டுமா?
யார் யாரு பஸ் ஏறீங்க?
நானே ஜெயவேல் ஒத்துக்கிறார் தான் அந்த வேலை தான் செஞ்சு மூணு மாசமா.
அப்படியா? எப்படியா வந்து ஏய் என் வாழ்க்கையில வழக்கு ஏத்து வைடா.
நீ கவலையே படாத, இன்னைக்கு டீல் நான் கம்பெனி இன்னைக்கு பார்த்துடலாம்.
ம் ஆ சரிதான்.
நான் பேசுறேன். சரி போய்தா
ஆ சரிடா.
என்ன சொல்லு?
இங்க வா. இப்போ என்ன வேணும் சொல்லு.
நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு என் பேருக்கு மாத்தி எழுதணும்.
இந்த நாலு நகரம் உன் பேரை எழுதி வாங்கி தரணும், என் பொறுப்பு.
ஆ சொல்லலாம் உண்மையா?
ம் ஆ எப்போ
இதை மட்டும் செய்துட்டேன் உன்னை கவனிச்சிடுறேன். இப்ப டைம் என்ன ஆகுது கேளு.
நாலே முக்கா.
ஓ நாலு நாற்பத்தஞ்சா?
ஆ நாலு நாற்பத்தஞ்சு.
நாலு நாற்பத்தஞ்சு ஆகுது.
ஆ
நாலு ஐம்பது கிராம் கவனிச்சிடணும்.
ஆனா பேச்சு மாறக்கூடாது.
பேச்சு மாறக்கூடாது சரியா?
நாலு ஐம்பதுக்கு
ஆ நாலு நாற்பது ஆ நாலு ஐம்பதுக்கு.
நாலு ஐம்பதுக்கு உன்னை கவனிக்கணும்.
ஆமாம் ஆமாம்
சத்தியமா கவனிக்கிறேன்.
சரியா?
டேய் என்ன
ஆ இரு எல்லாம் கேட்டுக்குப்பா. என் டைம் பீரியட் நான் மறந்து போடுறேன். நாலு ஐம்பது ஆனால் கொண்டு கொடுக்கும் சரிம்மா? இங்க வா.
என்ன
அது தேவையா முந்திய யார் யாருக்கோ அவரு நாலு நாளா குடிக்கல.
ஏய் என்னடா ஆ குடிக்கலையா?
ஆமா நான் சாப்பிட்டேன்.
அப்ப வாங்கி வச்ச சரக்குல என்னாச்சு?
முதல்ல எடுத்து வா, அதை ஊத்து.
ஆ டேய் டேய் கெட்டியமா புடிச்சுக்கா, நான் ஊத்திடுறேன்.
நான் எழுத நான் குடிச்சுக்கிறேன். ஏங்க
என்னடா பேசி முடிச்சிட்டியா?
நான் சொல்லிட்டேன், நாலு நாள் ஏறி கொடுக்க முடியாது, நீ காசு தான் ஆகணும்னு சொல்லிட்டேன். நீ காட்டாங்களாம் பையன்தான்.
ஏய் டேய் டேய் ஏ பையா பரவாயில்லடா, உன்னால இன்னைக்கு நான் அவளை பார்க்க போறேன்டா.
ஆ
மாமா
ஐயோ
எங்கேயோ ஓடுறானே.
ஏ பையா என்னை ஏன்டா இப்படி பண்றீங்க?
ஆ ஆ சரி சரி சரி.
மாமா குடி.
என்னப்பா?
இல்ல இன்னும் ஆகல, இன்னும் ஆகல.
இல்ல இல்ல குழந்தை பாலால ஊத்த கதையா இருக்குது உங்களுக்கு.
அதே குழந்தைய கொஞ்சம் சுருக்கா குடிக்கும் போல இருக்குதுப்பா.
ஏடா பாவி,
அதான்ப்பா
ஆ
என் வாழையாடா மண்ணை போடுறீங்க?
சும்மா இருங்க.
எப்படா இன்னைக்கு
இது குடிச்சாதான் ஒரு தெம்பு ஒரு பீரம் வரும்.
ம் எங்கடா வரப்போகுது?
ஆமா ஆமா. என்ன
ஃபுல்லா போட்டு காப்பாடி வச்சிருக்கோம்.
அண்ணா சரி
மாமா நாடு நகரம் உப்பு சட்டி வரோடு எழுதி கொடு மாமா தான் குடி.
மூட்டு மூடு தேவையா ஊத்துறி ஊத்து ஊத்து ஊத்திட்டே
ஏய்
ஏடா முடியாதுன்னு சொன்னேன்.
என்ன இங்க வா.
என்னடா?
சரி ஏங்க அந்த அம்மா நாடு நகரம் எழுதிக்கிறாங்க, தப்பு இல்லை.
ம் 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 என்னடா எனக்கு பொண்டாட்டியா வர போறவோ?
ஏன்னு கேளு, அந்த அம்மா யாரு? நீ தாலி கட்டினா உனக்கு பொண்டாடி முன்னுக்கு அந்த அம்மாவுக்கு சரி குழந்தை பிறக்கும்.
ம்
ஆ பறக்கும் பறக்கும்.
வேண்டாம், குழந்தை பிறக்கும்.
ஆ குழந்தை பிறக்கும் சத்தியமா முந்தி கிடையாது.
ஏய் என்னடா பையா சொல்ற?
அது வந்து குழந்தை நிறைய ஊர் மேல போகுது.
மரியாதை கெட்டுறான்.
நான் நோ நோ வேணா சும்மா வேணா.
ஏய் சுமாரா
ஏண்டா
ஆ
உங்க அப்பா நாதியா?
குழந்தை பிறக்கும்.
ஆமாங்க.
ஆ ஆ ஆ
ஏங்க உனக்கு அப்புறம் இந்த நாடு ஆள போறது யாரு?
என் வாரிசு தான்.
உன் வாய்ஸ் ஆள போகுது இந்த நாடு.
ம் ம்
உன் பேர் என்னன்னா அம்மா பேர் என்ன குழந்தை பேர் என்னதானே?
அதானே.
ஏ பையா உனக்கு இருக்குதுடா.
எப்ப குடி சொல்லி பாத்தியா?
என்னத்தா?
இருக்கு இல்லையா?
டேய், எனக்கு இவனுக்கு திருமணம் நடக்க போகிறது.
ஆமாங்க ஆமாங்க.
பத்து மாதம் கழித்து மகனோ மகளோ பிறக்கத்தான் போகிறார்.
ஆ ஆமாங்க ஆமாங்க
ஆமா
அந்த மகனோ மகளோ என்னுடைய வாரிசாக இருக்க போகிறது.
ஆமாங்க ஆமாங்க.
இருக்க போது
என் நாட்டை ஆளப் போகிறது.
ஆமா
ஆனால் என் நாட்டை யாருமே அதனால என் நாடு என்னிடமே தான் இருக்க போகுது.
செல்ல முடியாது. ஆ உங்க தான் இருக்கும் போது.
நல்லா எடுத்து.
மாமா இது குடிச்சிட்டு எழுது மாமா.
அந்த வந்து நாலு ஐம்பது.
ஐயா சரி நல்லா
என்னடா
அஞ்சு நிமிஷம் ஆயிப்போச்சு.
பாருங்க. சரி பாண்டு பேப்பரு பில்ல எல்லாம் ஒட்டும் போது எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ஏடா ஏ பையா, இதெல்லாம் எப்படா பண்ணீங்க?
ஆ அந்த அம்மா எப்ப உனக்கு வாயில வச்சாங்களோ
ஏய்
என்னாச்சா?
சரக்கு அப்ப ரெடி பண்ணிட்டேன்.
ஆ
நீ எழுதி கையெழுத்து போடணும்.
போடுறா போடுறா.
எழுதி எழுதி.
ஏண்டா எழுத வேண்டும் என்றால் தேவலோ பேஜிய தேவைப்படுமாடா?
ஆ ஆமா.
டேய் கவனிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன், ஆபத்துக்கு பாவம் இல்லடா, கொஞ்சம் கீழே குனி.
ஓ ஆமா. என்ன பண்ண? ஐயோ எனக்கு குஞ்சி பாய்க்கலப்பா.
என்ன டேய், இன்னைக்கு குனிஞ்சினா நாளைக்கு விழுப்புரம் பக்கம் ரெண்டு ராத்திரி குனியணும்.
நீ சொல்ல எனக்கு கௌரி தான் நான் குடிக்கிறேன்.
சரி
எதுக்கு நில்லு
நாடு ஓணுமா வேணாவா?
கிட்ட வா.
ஆ வந்து
ஆ எழுதுங்க. ஐயோ நான் போயிடுவேன்.
சரி குனிடா.
ஆ எழுது.
ஐயோ என்ன டேய்
டே பையா, அட பாவிகோ, அரை மூட்டை நெல் அப்படியே காய வைக்கலாம் பழகுது.
காய வச்சு காய வச்சுக்கோ.
டேய்,
மணிபடி ஆடு மணிமாற மன்னன் மகன் உத்தமன் எழுதி கொடுப்பது என்னவென்றால்
மணிபுரி நாடு, மணிமாற மன்னன் மகன் உத்தமன் எழுதி கொடுப்பது என்னவென்றால் நாடு நகரம் உப்பு தட்டி வரவோடு கட்டிலுக்கே சொந்தம்.
நாடு நகரம் உப்புச்சட்டி வடவாடு கச்சிலைக்கே சொந்தம். இப்படிக்கு போடுறா கையாயிட்ட.
இப்படிக்கு
இதுதான் கரெக்டு. எம்மா போர்டு இருந்தாலும் சரி உன் விஷயத்துக்கு கரெக்டாங்கிற.
என்னடா என்னடா என்னடா
ஏங்க நாடு ஃபுல்லா உன் பேர் இருக்குது, நான் கால் வர எனக்கு கைது போக சொல்றிய.
என்னடா அது பண்றா நீ?
மாமா, இந்த வேலைக்கார பையன் கையெழுத்து போட்டா செல்லாது மாமா, நீ தான் கையெழுத்து போடணும்
ஆமா ஆமா.
ஏய், இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கடா.
என்னங்க என்னங்க?
இந்த குடிகாரக்கிறாங்க பார், அவங்க மாத்தி மாத்தி பேசுவாங்க.
ஆமா பேசுவாங்க.
இந்த குடிக்கிறாங்க பார், எப்பயுமே உண்மையை தான் பேசுவான்.
ஆமா
நீங்க என்ன சொன்னீங்க?
நாடு நகரம் எழுதி காட்டும்.
எழுதி கொடுத்து கேட்டீங்களா?
ஆமா.
எழுதிட்டுதா
மாமா.
ஊத்திரி அதை ஊத்திரி ஊத்திரி.
இந்த ஐயோ, வேலைக்கார பையன் கையெழுத்து போட்டா நம்ம மகனுக்கும் பொண்ணுக்கும் சேராது மாமா.
ஆ கை
அன்பார்ந்த நாடகக்கலை ரசிகர்களே, இதே லாடவரம் கிராமத்தைச் சேர்ந்த கரும்பு வெட்டும் கம்பெனி மாட்டு வண்டி சுரேஷ் தங்கராஜ் எங்கள் ஆரணி ஸ்ரீ வினிதா கலைக்குழுவை பாராட்டி ரூபாய் ஐம்பது வாரி வழங்கியுள்ளார். அவர்களுக்கு எங்கள் கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் பணியன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கரும்பு ஏற்ற மேஸ்திரி எங்கிறாரு பாரு.
ஏ பையா, ஏய் கையாத்தோட நான் தான் போடணுமோ?
நீ தான் போடு மாமா, போடு.
ஐயோ,
இருக்கிறது கொஞ்சம் தான் குடிச்சிடும்.
இப்படிக்கு உத்தமன் ராய்.
இப்படிக்கு.
கைய கை பிடிச்சி.
டேய் கையெழுத்து போட்டானே எத்தனை பீரோல வை.
ஆ வாங்கிட்டு வாங்கிடு.
டேய் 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 வாங்கி தந்த பையா எழுந்துடுறா.
ஏய் கத்தில வாடி போலாம்.
என்னடா தோட்ட பக்கத்துல இறந்த பையா என்ன
ஐயோ என்னடி உதைக்கிற மாதிரியா இருக்குது?
வாதிக்கிறேன் வாதிக்கிற மாதிரி இருக்குதுன்றான் பாரு. ஏய் எழுந்துடுறா.
ஏய் என்ன பையன் உதைக்கிற?
ஏய் என்ன சும்மா வாதிக்கிறேன்?
ஏய்
அட வாங்கி சொன்ன நாயே புறம்போக்கு பையா. டேய் மரியாதை கெட்டணும். இனிமே என்ன டீ போட்டு கூப்பிட்டேன். ஏய் பல்ல உடச்சி பல்லாங்குழி ஆடிடும் பணம்.
ஏய் நான் உன் புருஷன்டி,
என்னடா நீ கட்டண தாலி எங்கடா என் தோப்புள்ள குத்துது? புருஷன் நீ அப்பத்திக்கு ராஜா.
நான் ராஜாடி. இப்போ
இந்த லாட வாரத்துல கூஜா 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 கூஜா.
ஏண்டா
என்ன
ஆ
இவளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சேடா?
பைத்தியமா?
பாரா எனக்கு பைத்தியம் முடிச்சு முடிச்சுன்றான் பைத்தியக்கார பையன்.
ஒரு நாடு மகாராஜா கூட பை.
எனக்கடா பைத்தியம் முடிச்சிருச்சு என்ன?
அடி பாவி, அடி சண்டாளி, ஏன்டி என்ன ஒதுக்கிற?
டேய் சும்மா வள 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 வளன்னு பேசுனேன்.
ஆத்மாவை பொல்லாதடி.
டேய் டேய் இப்போதைக்கு பெண் பாவம் தான்டா பொல்லாதது. ரைட்ல விட்டுனா லெப்ட்ல திரும்ப, லெப்ட்ல விட்டுனா ரைட்ல திரும்ப. இனிமே உன் நகல் கூட என் மேல படக்கூடாது.
ஏங்க நீ வேஸ்ட், நீ டம்மி பீஸ், நீ பீஸ் போட பல்பு, நீ நீ வேஸ்ட்.
என்னடா அட பாவி.
நீ சத்தியமா நீ அவளை பார்க்கவும் முடியாது,
ஆ.
ஏய்.
பேச முடியாது. நீ வேஸ்ட்.